திருப்பூரில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் வேட்டி வாரத்தை முன்னிட்டு ரூபாய் ஐநூறுக்கு மூன்று வேட்டிகள், ரூபாய் ஆறுநூறுக்கு இரண்டு டபுள் ஃபேன்சி பார்டர் வேட்டிகள், ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூறுக்கு இரண்டு பஞ்சகச்சம் வேட்டிகளை நிறுவன உரிமையாளர்கள் அறிமுகம் செய்து வைத்தனர். திருப்பூர் மங்களம் சாலை ராம்ராஜ் காட்டன் நிறுவன அலுவலகத்தில் வேட்டி வாரத்தை முன்னிட்டு புதிய வேட்டி காம்போக்களை நிறுவன உரிமையாளர் நாகராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு வேட்டி வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் ஏழு வரை கொண்டாட மூன்று வேட்டிகள் கொண்ட காம்போ பேக் ரூபாய் ஐநூறுக்கு விற்பனைக்கு வருகிறது. மேலும் இந்த வருடம் கூடுதல் சலுகையாக மூன்று சிங்கிள் ஃபேன்சி பார்டர் வேட்டிகள் ரூபாய் ஐநூறு, மூன்று சிங்கிள் பெரிய பார்டர் வேட்டிகள் ரூபாய் ஐநூறு, இரண்டு சிங்கிள் ஃபேன்சி பார்டர் வேட்டிகள் ரூபாய் ஐநூறு, இரண்டு டபுள் ஃபேன்சி பார்டர் வேட்டிகள் ரூபாய் அறுநூறு மற்றும் இரண்டு பஞ்சகச்சம் வேட்டிகள் ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஆகியவும் விற்பனைக்கு வருகின்றன. லிட்டில் ஸ்டார் குழந்தைகள் வேட்டிகள் முதல் ஜெனடிக்ஸ் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டிகள் வரை இன்று மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இளைஞர்கள் அனைவரையும் வேட்டி கட்ட வைத்த ராம்ராஜ் நிறுவனம் இந்த ஆண்டு வேட்டி வார விற்பனைக்கு சலுகை விலையில் அறிமுகப்படுத்தியுள்ள மேல்கூறிய வேட்டி ரகங்களை வாடிக்கையாளர்கள் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் பாரம்பரிய கலாச்சாரம் இன்றும் வளர்ந்துயர ராம்ராஜ் நிறுவனம் முயற்சிகளை முன்னெடுத்து வைத்துள்ளது. தமிழர் பாரம்பரிய பண்டிகை பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான முதல் பரிசாக வேட்டி வார ரகங்கள் பயனளிப்பதாக இருக்கும் என்று கூறினார். இந்த நிகழ்வில் ராம்ராஜ் காட்டன் நிறுவன நிர்வாக இயக்குநர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குநர் அஸ்வின், தலைமை நிர்வாக அதிகாரிகள் செல்வகுமார், கணபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வாழ்க வளமுடன். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் மட்டும் உள்ள முன்னோடியான ஜவுளி நிறுவனங்களில் கிடைக்கும்படி செய்துள்ளோம். அதுபோல் எங்களுடைய கம்பெனி ஷோரூம்ங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. ஒவ்வொரு அறுபது கிலோமீட்டர் எங்கள் கம்பெனி ஷோரூம் இருக்குது. அங்கேயும் இது கிடைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஜனவரி ஒன்றிலிருந்து ஜனவரி ஏழு வரை இந்த சலுகை விலையான வேட்டி எல்லா கடையிலும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதனால் இந்த வேட்டி வார கொண்டாட்டம் இந்த வருடம் கடந்த வருடத்தை விட மிகச்சிறப்பாக இருக்கிற அளவுக்கு நாங்கள் இருபத்தஞ்சாந்தேதி தான் வந்து இது மாதிரி வர்றோம்னு சொன் சொன்ன உடனே எங்களுடைய விற்பனையாளர் டீலர் எல்லாருமே அடுத்த நாளே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. எப்பவும் கொடுக்கறத விட அதிகமாக ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்தளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஏன்னா ராம்ராஜ் ஒன்று அறிமுகப்படுத்துதுன்னா அது மிகப்பெரிய தரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செயல்படுறதுனால அதற்கு மிகப்பெரிய வரவேற்பை எங்களுடைய விற்பனை டீலர்கள் கொடுத்துருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நெசவாளர்கள் வாழ்வாதாரம் உயர்றதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய கலாச்சாரம் உயர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத இந்த ராம்ராஜ் கடந்த நாற்பத்தொரு வருடமாக பண்ணிகிட்ருக்கு. அதற்கு விளம்பரத்துறையில் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஒரு ஒத்துழைப்பையும் கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டெக்ஸ்டைல்ஸ் கமிஷனராக இருந்த சகாயம் அரசாங்கம் மூலிமா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சில் இந்த ஜனவரி ஆறாம் தேதி வேட்டி தினமாக அறிவிச்சாப்புல. இதில் நடைமுறை சிக்கல் என்னென்னா, ஒரு நாள் வேட்டி தினமாக கொண்டாடுற போது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அது கொண்டு போய் அவங்க கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லாத இருந்தது. அதையெல்லாம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பார்த்துட்டு ஒரு வாரம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி ஜனவரி ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் ஒரு வாரம் கொண்டாடுற போது நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய எந்த வேட்டியாக இருந்தாலுமே அதைய இளைஞர்கள், கல்லூரியில் படிக்கிற இளைஞர்கள், ஐடியில் வேலை செய்கிறவங்க, இப்படி எல்லாமே வாரத்தில் ஒரு நாள், வாரம் முழுவதும் இப்படி ஏதாவது ஒரு நாள் எடுத்து அவங்க வேட்டி கட்டிட்டு போகக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை இந்த வேட்டி வாரம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. வேட்டி கட்டி பழகிட்டாங்கன்னா அடுத்து தொடர்ந்து அவங்களுக்கு வேட்டி கட்டுற உணர்வு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த நிகழ்வு ராம்ராஜ் ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலிமா நம்முடைய கிராமப்புற நெசவாளருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்குது. இதை விட நம்முடைய கலாச்சார உடை வேட்டியை உலகம் முழுவதும் சென்றடைவதற்கான இந்த வேட்டி வார கொண்டாட்டம் மிகச்சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வேட்டியை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் அறிமுகம் செய்கிறோம். இந்த வாரம் director, joint managing director, C E Os, மேலாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக என்னதான் நாங்கள் தரமாகவும் தங்கமாகவும் சரக்கை தயார் பண்ணியிருந்தாலுமே வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ராம்ராஜ் காட்டன் கடந்த ஏழு வருடமாக வேட்டி வார கொண்டாட்டம் என்ற ஒரு பெரிய விழாவை தமிழகம் முழுவதும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி ஏழு ஏழு தேதி வரை வேட்டி வார கொண்டாட்டமாக மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகிறது. இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமே தமிழகத்தில் உள்ள கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயரவும், தமிழர்களின் அடையாளமான இந்த வேட்டியை மக்களிடத்தில் ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ஏழு வருடமாக மிகச்சிறப்பாக இந்த வேட்டி வார கொண்டாட்டம் ராம்ராஜ் காட்டன் மூலமாக தமிழக மக்களை சென்றடைந்துள்ளது. இந்த வருடம் தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேட்டி வார கொண்டாட்டமாக இந்த கொண்டாட்டம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்துவோம். ஆனால் இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேட்டி வார கொண்டாட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் ஏற்றபடி ஐந்து ரகங்களை வேட்டி வார கொண்டாட்டத்திற்கு ராம்ராஜ் காட்டன் அறிமுகப்படுத்துகிறது. முதலாவதாக நல்ல தரமான மூன்று வேட்டிகளை ரூபாய் ஐநூறுக்கும், அதே தரமான மூன்று பெரிய பார்டர் வேட்டிகளை ரூபாய் ஐநூறுக்கும், அதே சிங்கிள் வேட்டி ஃபேன்சி பார்டர் இளைஞர்களுக்கான ஃபேன்சி பார்டர் வேட்டியை ரெண்டு வேட்டி ரூபாய் ஆறுநூறுக்கும், இரண்டு ஃபேன்சி பார்டர் டபுள் தோத்தி இரண்டு வேஷ்டியை ரூபாய் ஆறுநூறுக்கும், பெரியோர்கள் கட்டக்கூடிய ஒன்பது கஞ்சி என்று பஞ்சகச்சம் என்று அழைக்கக்கூடிய பஞ்சகச்ச வேட்டியை இரண்டு வேட்டியை ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும் ராம்ராஜ் காட்டன் இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தில் அறிமுகப்படுத்துகிறது இந்த வருடம். இது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜவுளி கடைகளிலும் ராம்ராஜ் காட்டன் ஷோரூம்களிலும் விற்பனைக்கு தகுந்தபடி ஏற்பாடு செய்துள்ளோம். மிகுந்த வரவேற்பு. முன்பே இந்த ரகத்திற்கெல்லாம் முன்பே ஆர்டர் வந்துவிட்டது. அனைத்திற்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் ஜவுளி நிறுவனங்களுக்கும் இதை அனுப்பி கொண்டுள்ளோம். வரக்கூடிய இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் மூலம் நம்முடைய கிராமப்புற நெசவாளர் வாழ்வாதாரம் உயர்வதோடு நம்முடைய கலாச்சாரத்தையும் மறந்து போன இந்த வேட்டி கலாச்சாரத்தை மீண்டும் புதுப்பித்து இன்னும் வேட்டி கட்டாத அனைவரையும் தொடர்ந்து வேட்டி கட்ட வைக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிற்கு தமிழக மக்கள் அனைவரும் மிகப்பெரிய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
போதும், ஓகே ஓகே.